சுற்றுவரைகள் வந்து சர்ச்சையாகவே இருக்கு அது சம்பந்தமா பிரதமர் சந்திப்பது தயாராக இருக்கா தமிழக முதல்வர் பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பிரதமர் இங்கேயே வர்றாரே சந்திக்கலாமே அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல மற்ற மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க பேசுறாங்க கருத்துக்களை சொல்றாங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க அவங்களுடைய தரப்பு விஷயத்தை சொல்றாங்க ஆனா கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க அப்பொழுதும் முதலமைச்சர் வரல ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல வேறு வேறு காரணம் சொன்னாங்க இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அனுப்பியிருந்தாங்க ஸோ புரோட்டால் படி அமைச்சர் வர்றாங்க வணக்க சொல்கிறாங்க கிளம்புறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம் கேட்கலாம் அவங்க கருத்தை சொல்லலாம் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு மெட்ரோ வர வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில் தயாரித்து கொடுத்துருப்பாங்க இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார் இல்ல டிபிஆர் நாங்கள் சரியா தான் கொடுத்தோம் நிராகரிச்சுட்டாங்க முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன் இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பாக்கல டெல்லி போய் பார்த்து என்ன செய்ய போறீங்க அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிட்டு இருக்கிறோம் எங்க தலைவர்கள் பேசி எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானத்தி சீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி என்ன பிரச்சனை அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம் நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம் ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது இருக்கு வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை அதை சரி பண்ணுங்க இந்த டிபிஆர் அப்ரூவ் பண்ண எல்லோரும் அவங்கவுங்க கட்சி வளர்ச்சிக்கு நடத்துறாங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பகோணத்துல நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம் வரிசையா மாநில தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் மக்களை சந்திக்கிறாங்கள எல்லா அரசியல் கட்சிக்கும் செய்கிறது தாங்கன்னா அவரும் செய்யட்டும் தவறு எதுவும் கிடையாது காவல்துறை எங்களுக்கும் நிர்பந்தம் பண்ணியிருக்கலாம் இப்படி தான் பண்ணணும் மாநில தலைவர் வண்டியில் போகக்கூடாது மாநில தலைவர் வந்து ஸ்டேஜில் தான் கூட்டம் போடணும்னு சொல்லியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் வேண்டுமென்றே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாமல் சுத்திட்டு இருக்காரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு அதில் வந்து அவங்க வந்து அந்த மொடாலிட்டி ஒர்க் அவுட் பண்ணாதாங்கன்னா நமக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைக்கும் எஸ்ஓபி கிடைக்கும் அதே எஸ்ஓபி எல்லாம் இருக்கும் நாங்கள் அரசு சொல்லியிருக்கக்கூடியது காவல்துறை செய்கிறோம் அதே மாதிரி மற்ற கட்சிகளும் செய்யட்டும் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அவங்க அண்ணா தலைவர் முக்கியமான பட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி மிகுந்த பெருமை வாய்ந்த ஒரு கட்சி எப்பொழுதும் பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரும் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய கட்சி மோடி ஐயா அவர்கள் டாக்டர் ஐயாவின் மீது பெரிய மதிப்பு வச்சுக்கா அது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியவதற்கு சின்ன சொல்கிறேன் சொல்றேன் ஐயா அதற்கு முன்பு வாஜ்பாயியாக இருந்த பொழுது பாராளுமன்றத்தில் டாக்டர் ஐயாவை பார்க்க வாஜ்பாய் ஐயா விரும்புகிறாங்க அப்போ டாக்டர் ஐயா சொல்கிறாங்க நான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேனுங்க நான் சட்டமன்றத்துக்குள்ளே மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கேன் அப்போ வாஜ்பாய் ஐயா பார்லிமெண்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு வந்து ராமதாஸ் ஐயா வீட்டில் கூப்பிட்டு பார்க்குறாங்க அந்த அளவுக்கு நட்பு இருக்குங்கண்ணா பெரியவங்களுக்கெல்லாம் அதனால் நிச்சயமாக ஏதாவது டிவியில் சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி பெருமை வாய்ந்த ஒரு கட்சி எல்லாம் நல்லதாக நடக்கும்